டுவெண்ட்டி த்ரீ யோசிச்சு பார்க்கவே முடியாத தான் ஏன்னா அண்ணனோட கொட்டுக்காளி ரிலீஸ் ஆகுது நானும் கொட்டுக்காளி பார்த்துட்டு அவரும் வாழையை பார்த்து ரெண்டும் ஒரே நாள் பார்த்தோம் அண்ணன் வந்து வாழையை பார்த்துட்டு போனாரு அதுக்கப்புறம் நான் கொட்டுக்காளி உட்காந்து பார்த்தேன் அதே ஸ்க்ரீனில் அதே தேட்டரில் அதே சீட்டில் உட்காந்து நான் பார்த்தேன் அவர் பார்த்துட்டு வாழையை பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு போகிறாரு அவர் போனதுக்கப்புறம் நான் கதவை பிடிக்கிட்டு கொட்டுக்காளி பார்த்தேன் ரொம்ப என்ன சொல்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது சந்தோஷமாக இருக்குது ஏன்னா கொட்டுக்காலியை மறந்துட்டு அவரை இன்றைக்கு கட்டி பிடிச்சதும் நான் வாழைய மறந்துட்டு அவரை கட்டி பிடிச்சதும் ரொம்ப ஒரு முக்கியமான வேலையாக நான் பார்க்குறேன் முக்கியமான விஷயமா பார்க்குறேன் ஏன்னா அவருக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் வேலைகள் இருக்குது கிட்டத்தட்ட வந்து ஒரு மனியாம உட்காந்துட்டு இருந்தார் எனக்கு ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ சிவகார்த்திகேயன் அவருமே வந்து வாழைய வந்து என்னை கூப்பிட்டோடனே அதே டேட்டில் தான் விலீஸ் ஆகாத கண்டுபாடமுமே எனக்கு ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு பேசி கொடுத்துருக்காரு வினோத்து அவன் வந்து எங்கே சுற்றிக்கிட்டுருக்கான்னு தெரில வரல ரொம்ப நிச்சயமாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு படமும் ஒன்றா வருது அப்படிங்கிறது வந்து ரெண்டு படம் ஒன்றா டேட்டு போடும்போதே ரெண்டு அடிக்கடி பேசிகிட்டு இருக்க ஆட்கள் தான் நாங்கள் அடிக்கடி பேசிட்டு இருக்க ஆழ்த்திக்கும் போது வாழையும் ரிலீஸ் ஆகுது கொட்டுக்காலும் ரிலீஸ் ரெண்டு பேரும் ரெண்டு படமும் ஒன்றா ரிலீஸ் ஆக வேண்டிய படம் அப்படிங்கிற மாதிரி தோண ஒரு கடத்துக்கு மேலே ரெண்டும் ஒன்றா வந்தால் இன்னும் பெட்டராக தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படி தான் வாழையும் கொட்டுக்காலையும் வருது நிச்சயமாக வாழையும் எழுதக்கூடிய கைகள் எல்லாமே கொட்டுக்காலையும் எழுதுனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கொட்டுக்காலையும் எழுத கைகளெல்லாம் வாழையும் எழுதுனா கந்தோஷமாக இருக்கும் ஏன்னா ரெண்டு பேருமே சாதாரண மண்ணில் வந்து புடிங்கி எடுத்துகிட்டு வந்த கதைகள் ரொம்ப ரொம்ப அடிப்பட்டு மண்ணில் இருந்து வினோத்துங்கிறவன் இன்னும் வினோத் ராஜ் அப்படிங்கிறவன் இன்னும் என்னை மாதிரியே அவன் இன்னும் புடிங்கி எடுத்துகிட்டு இன்னும் சொல்லப்படாத கதைகள் நிறைய வச்சுருக்கான் வினோத் அங்கேருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு தான் கொட்டுக்காலையை கொண்டு வந்திருக்கான் யோசிச்சு பார்க்கும்போது இது கோஇன்சிடென்ட் மாதிரி தான் நடக்குது ஆனால் ரெண்டு பேருமே நிச்சயமாக சொல்கிறாள் அண்ணனோட நடிப்பு நெல்சன் அப்படி நெல்சன் கொட்டுக்காலையும் பார்த்துட்டாப்புல இப்போ வாழையை பற்றி நிர்சன் இப்படி பேசுனார்ல கொட்டுக்காலியை பற்றி நெருசனே பேசினேன் எப்படி இருக்கும் வச்சுப்பாங்க நர்சன் சொன்னாப்ல என்கிட்ட தலைவா படம் பார்த்தீங்கன்னா கொட்டுக்காலின்னு கேட்டாப்புல நான் வந்து இல்லை என்ன தான் பார்க்கணும் அப்படின்னு இந்த ஆட்டோ ஒரு சீன் நடிச்சிக்காப்புல சூரி அப்படின்னாப்புல ஆனால் என்னாச்சு ஆச்சு அப்படின்னா நலுக்கு நலுக்குனு மிதிக்காப்புல அப்போ தான் கூப்பிட்டு கேட்டேன் இது வந்து ஆர்டிஸ்டாக இருக்காது ஆட்டோக்குள்ளே கொகத்துக்கு ஃபுல்லாக இருக்கும் அதே மாதிரி டைரக்டர் வினோத்தில் கூப்பிட்டு கேட்டேன் ஆர்டிஸ்டான்னு கேட்டால் இல்லை எங்கள் ஊர் சொந்தக்காரங்க அப்படின்னாரு சொந்தக்காரங்களை கூட்டி கூட்டி வந்து தான் வேலையை ரெண்டு கண்டுபிடித்துக்கும் அப்படின்னு கேட்டார் ஏன்னா வாழையிலையும் அதே தான் எல்லா கஷ்டத்தையும் எங்கள் சொந்தக்காரங்க தான் அனுபவிச்சாங்க அது ஏன்னு அவருக்கு தெரியும் அவ்வளோ மிதி மிதிக்க முடியாது அடுத்தவங்களை இதுனால் நம்ம சொந்தக்காரங்கள்லாம் நல்லா மிதிச்சிடலான்னு சொல்லிட்டு அண்ணன் மிதிக்கையிலே தெரியும் ரொம்ப அற்புதமான நடிப்பா அண்ணன் நடிப்பு நான் போட்டுக்காலி பார்த்து யார்டையுமே பேசுகிறேன் நான் போட்டுக்கால நேற்று முடியும் போது மூணு மணி நான் படம் பார்க்கும்போது நான் ஸ்டேஜில் பேசிக்கலாம்னு விட்டேன் ரொம்ப ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு படைப்பாத படம் அந்த படம் இருக்கும் நிச்சயமாக அந்த ரெண்டு படமும் ஒன்றாகாது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிச்சயமாக அந்த ரெண்டு படமுமே தமிழ் சினிமாவுக்கு முக்கியமான படங்களாக இருக்கும் ரொம்ப நன்றிண்ணே தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நேற்று இந்த படம் பார்த்து நான் பார்த்தேன்ற விட பா பார்ப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு மாதிரியண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வரப்போ எல்லாத்துக்கும் என்ன ஒரு கணம் இருந்துச்சோ அதே கணம் எனக்கு இருந்துச்சு வெளியில் வந்த உடனே மாதிரி நான் இறுக்கி கட்டி பிடிச்சேன் அத்தனை முத்தங்கள் கொடுத்தேன் அவர் முகத்தவே நினச்சிட்டு நினைக்கிறேன் நான் முத்தம் கொடுத்தேன் நான் இருக்கை கட்டி பிடிச்சது எந்த அளவுக்கு கட்டி பிடிச்சேன் எனக்கு தெரியலை கண்டிப்பாக என்னோடய கை தடம் அவர் மேலே பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்தளவுக்கு நான் எனக்கு அந்த படம் பிடிச்சிருந்துச்சு படம் பிடிச்சது அப்படின்றத விட மிஸ்கின்னு என் சொன்ன மாதிரி தான் என் வாழ்க்கையிலையும் அது எல்லாத்தையுமே நான் பார்த்துருக்காது கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையும் அதை பார்த்ததுனால தான் ஒரு விஷயத்தை படம் பண்ண முடியும் சும்மா ஒருத்தர் மட்டும் ஒரு வாழ்க்கைக்குள்ள இருந்த மட்டும் அதை படமாக கொண்டு வந்துட முடியாது எல்லார் வாழ்க்கைக்குள்ளே இது இருக்குது நான் அதை பார்த்துருக்கேன் எல்லாரும் சொன்னாங்க இது முதல் படம் அப்படின்னு அவர் பண்ண வேண்டிய முதல் படம் அப்படின்னு இது நாலாவது படம் அவர் பண்ணியிருக்கிற அந்த படத்துக்கான பெருமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இது முதல் படமாக பண்ணியிருந்தாருன்னா மாடு செல்வராஜன் நம்மட வாழை அப்படின்னு போயிருக்கும் எல்லோரும் பார்த்துருப்பாங்க இல்லைன்னு சொல்லலை நல்ல விதமாக எழுதியிருப்பாங்க அதற்கு முன்னாடி மூணு படங்கள் பண்ணி மாதிரி செலவு யார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவை பண்ணிவிட்டு இப்போ நான் பண்ணுறேன் என்னோட முதல் பதிவை இது இதுவரைக்கும் அடித்ததான் சும்மாண்ணா அது போர் கிடையாது செக்ஸ் கிடையாது இப்படி மாதிரி இதாண்டா செக்ஸு அப்படின்னு நினைச்ச அடித்த மாதிரி இருக்குது இந்த படம் அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய மேடை இத்தனை பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவுக்கு மிக்கமா டெக்னிக்ஸ் தயாரிப்பாளர்கள் ஒட்டுமொத்த பேர் சேர்ந்து எப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அந்த உறவுகளை அத்தனை பேர் வந்து சேர்ந்து எப்படி அதை கொண்டாடுவாங்களோ அதே போல் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்க உறவுகள் அத்தனை பேருமே வந்து இன்றைக்கி ஒருத்தர் இங்கே நிற்க வச்சு கொண்டாடுறாங்கன்றா அதற்கு தகுதியான ஆள் கண்டிப்பாக நம்ம செலவு செல்வராஜன் இருக்காங்கிறத நான் ரொம்ப ஆணித்தனமாக சொல்கிறேன் வாழ்த்துக்கள்னேன் உங்களை பெற்றவங்களுக்கும் உங்கள் கூட இருந்த மற்றவங்க எல்லாருக்கும் உங்கள் குடும்ப குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மண்ணின் மைந்தர்கள் உங்கள் உறவு எல்லோரும் காலங்காலங்காலமாக சந்தோஷப்பட்டு ஒரு மலை மேலே ஏறி நின்று வான உயிரை கற்றுறதுக்கான தகுதியான ஒரு படமாக இருக்குன்னு நினைக்கிறேனே தகுதியான மனிதராக நீங்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேனே ரொம்ப சந்தோஷனே அதே மாதிரி அந்த ஸ்கூலில் வந்து எனக்கு அந்த மாதிரி லைஃப் இருந்திருக்கு நான் ஸ்கூலில் படிக்க போல சாரி நீங்கள் டக்குன்னு பதற வேண்டாம் எங்களுக்கு அந்த மாதிரி நானும் லவ் பண்ணியிருக்கேன் அந்த டீச்சர் இல்லை அந்த டீச்சர் கொண்டுட்டு ஒரு டிபன் பாக்ஸர் அந்த டீச்சர் டெய்லி வந்து நல்ல சாப்பாடாக கொண்டு வருவாங்க அந்த டீச்சர் அம்மா அவன் வந்து அந்த எல்லாத்துக்கும் ஒரு முதற் தெரியாதனமும் ஒரு உருண்டையை கொடுத்துட்டாங்க சாப்பிட்றப்ப எல்லா பேரும் கை நீட்டிகிட்டு இருப்பானுங்க நாங்களும் கை நீட்டிகிட்டே கொடுத்துட்டே இருப்பாங்க ஓரளவுக்கு அந்த அவங்களுக்கு தேவையானவோ மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் அந்த அம்மாவுக்கு சாப்பாடு இருக்கா டீச்சருக்கு எல்லா சாப்பாடும் கொடுத்துருவாங்க டக்குன்னு ஒரு நாளைக்கு ஒரு ரூல்ஸ் போட்டாங்க பார் இந்த நம்ம இதில் சொல்கிற மாதிரி என் கிளாஸில் ஃபஸ்ட்டு அவன் டான்ஸ் கிளாஸ் கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எவன் ஒன்றுலேருந்து அஞ்சுக்குள்ளே நல்லா மார்க் எடுக்கிறான்னு அவனுக்கு மட்டும்தான் உருண்டு அப்படின்ட்டாங்க அதுக்கப்புறம் நமக்கு உருண்டைக்கு ரொம்ப ஆயிடுச்சு சாப்பாடு ரொம்ப தூரமாக ஆயிடுச்சு அப்புறம் டிஃபன் பாக்ஸை திருட ஆரம்பிச்சுட்டோம் சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த அம்மா டீச்சரு அந்த டி டீச்சர் ம டிஃபன் பாக்ஸை கொண்டு வரதே விட்டாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு நல்ல பதிவான தான் நாங்களாம் பண்ணியிருக்கோம் பரவாயில்ல அந்த தம்பியாவது வந்து நான் வேலைக்கே போக மாட்டேன் என்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க எனக்கு பள்ளிக்கூடத்தை தவிர எங்கே வேண்டாலும் போமா நான் போகிறேன் என்னை தயவுசாக பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் என்னை அனுப்புறாதுன்னு நான் இடம் பிடிச்சிருக்கேன் இன்னைக்கு அதை அவ்வளோ அழகாக அவ்வளோ சுவாரஸ்யமாக சூப்பராக சொல்லி ரசிக்க வச்சு சிந்திக்க வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ள தள்ளிங்க பாருங்கள் நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்து இவ்வளோ இவ்வளோ இருந்து ஒரு மனுஷன் இவ்வளோ தூரம் கடந்து வந்து இன்றைக்கி வந்து நின்ற இன்றைக்காரன்றப்ப கும்பிடுவதற்கு கைகள் பத்தாதனே உண்மைக்கேனே அத்தனை கைகள் இருந்து அவ்வளோ கும்பிடணுமுன்னே எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கீங்க ரொம்ப பெருமையாக இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் சந்தோஷ் சிவன் சந்தோஷ் நாராயணனே வாழ்த்துக்கணேன் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்திங்கண்ணே நிறைய இடத்துல ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்திங்கண்ணே அது எடுத்தா தேனி ஈஸ்வரே நான் வெண்ணிலா கப்படிக்குள்ளே பண்ணுறப்போ முதல் கேமராமேன் நான் அவங்க சினிமாவில் நான் அவரை பார்த்தது அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சுன்னே சொல்லிக்கிட்டே சாட்டினேன் அவ்வளோ இருக்கு இந்த படத்தை ஆரம்பித்த இன்றைக்கு நான் சொல்லிக்கிட்டே போயிருவினேன் ஏன்னா இந்த மாதிரி படங்களும் நான் சொல்ல முடியும் கௌதம் வாஸ்தவன் சார் இந்த மாதிரி படங்கள் என்னால் சொல்ல முடியாது ஏன்னா அதில் வந்து அந்த ஒரு செயல் வேறு ஆமாம் அதுக்கு எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குண்ணே ஆனால் இதில் அப்படியே கவிதையாக இருந்துச்சு அப்படி இருந்துச்சு நிறையா சட்ட அது அந்த பையன் ஓடியாந்து ஃபஸ்ட்டு அங்கே கீழே இருந்து கட்டில் கீழே எழுப்பி விட்டு வேகமாக ஓடியாந்து போகிற வழியில் அந்த டம்முன்னு பாலத்தை கீழே குதித்து அந்த தண்ணியை அள்ளி முகத்தை கழுவிட்டு அள்ளி குடிச்சிட்டு போய் இதை விட ஒரு பதிவு எதுவுமே இருக்கான்னு நினைக்கிறேன்னு அது மாறியன்னு உங்களை சேர்ந்ததே தேனீஸ் யாரும் படம் பிடிச்ச வேணும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு நடித்த அத்தனை பேர்த்துக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பிகளாக தமிழ் சினிமாவுக்கு அற்புதமான ஒரு நடிகரை கொடுத்துட்டார் அண்ணன் அந்த செல்ல குட்டிகளுக்கு கட்டி பெத்தார்களுக்கு தங்க பெத்தார்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் நன்றி நன்றி